இன்னைக்கு எபிசோட்கான தேர்ட் ப்ரோமோ எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல Aadhirai வந்து kamrudin-ஐ போட்டு கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து தண்ணியை பிடிக்காம போய் தூங்கிட்டார் நேற்று நைட்டு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, வீட்டில் கழுவுறது குளிக்கிறது கூட அவனுங்களுக்கு தண்ணி இல்லை. ஸோ அதனால பெரிய பிரச்சனை கிளம்பும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஏன்னா செகண்ட் ப்ரோமோலே பார்த்தோம் தண்ணி இல்லை அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. இப்போ தேர்ட் ப்ரோமோல அந்த பிரச்சனையால Aadhirai வந்து கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க. அதுவும் பயங்கரமா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ Aadhirai வந்து நம்ம நோட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, நேற்று நைட்டு திவாகர் கூட நடந்ததுல, அதாவது திவாகரும் கெமியும் முட்டிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. அப்போ கூட கெமி சொன்னாங்க பாருங்க, என் வயித்தை பார்த்து ஏன் பேசுற அப்படின்ற மாதிரி பிரச்சனை வரும்போதும் அந்த இடத்துல Aadhirai என்ன பண்ணாங்க, போயிட்டு அது எப்படி கெமி நீ பேசுவ, இவ்வளோ பெரிய இவ்வளோ கேமரா இருக்கு, இங்க வந்து அவர் உன் வயித்தை பார்க்குறாருன்னு நீ பேசினா அது வந்து தப்பாக தானே ப்ரொஜெக்ட் ஆகும், நீ பேசுறது தப்பு அப்படின்ற மாதிரி நேத்தே Aadhirai வந்து அந்த இடத்துல பேசியிருந்தாங்க. அப்போ யோசிச்சேன், என்னடா இவ்வளோ கிளவராக பேசுறாங்களே, ஆனால் ஒரு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த கண்டென்ட் அவங்க வந்து வரல. இருந்தாலும் இந்த பாயிண்ட்டை பார்க்கும்போது ரொம்ப கிளவராக ஒன்று ரெண்டு இடத்துல பேசுற மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு பூர்ணிமா அவங்க ஃப்ரெண்டு தானே, அதாவது Aadhirai-யோட ஃப்ரெண்டு தான் பூர்ணிமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால நிறைய ஐடியா, நிறைய பார்த்தீங்கன்னா டாக்டிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்கெல்லாம் பாயிண்ட் வருதோ அங்கெல்லாம் எகிரி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் kamrudin வந்து இப்போ வசமாக சிக்கிட்டாரு. இந்த இதை வந்து சம்பவம் பண்ணணும். பிக் பாஸ் வீடு வந்து ஒருத்தன் தப்பு பண்ணிட்டா சரி உர்றா அப்படின்னு சொல்லி தட்டி கொடுக்குற வீடு கிடையாது அது. அந்த இடத்துல எவனோ ஒருத்தன் தப்பு பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். தப்பு பண்ணானா அதை வச்சு இவங்க கண்டென்ட் பண்ணணும். அதுதான் பிக் பாஸ் வீடு. அவங்க வந்து ஜென்யூனா பண்றாங்க, ஜென்யூனா பண்ணல அப்படிலாம் இல்லை. ஆக மொத்தத்தில் கண்டென்ட் வரணும். ஏன்னா கண்டென்ட் கோஸ் தான் மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒவ்வொரு பிரச்சனையும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த வார்த்தை கேள்விப்படும் போது ஒருத்தர் ஞாபகம் வரல, யாருன்னா ஆரி ஆரி சொல்லுவார்ல, நான் வந்து சுட்டி காட்டுறேன் சுட்டி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஃபோர்த் சீசனில் சொல்லிட்டு இருப்பாரு. ஏன்னா அந்த வீடு அந்த மாதிரி வீடு தான். ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா அது சாதாரண பிரச்சனையாக பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து நவுந்தோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது வாரம் நாலாவது வாரத்தில் வந்து வெளியே அமுச்சு விட்ருவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அது பெரிய பிரச்சனையாக மாத்துறது தான் நம்ம வேலையாக அங்கே இருக்கணும். ஸோ அதை வந்து Aadhirai வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நேற்று அந்த கெமி மேட்டரில் அவங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் கெமி அடங்கினாங்க. ஏன்னா அவங்க பண்ணது தப்புன்னு அவங்களுக்கே தெரியும். அந்த வயிறு மேட்ரு அப்படியே ஈஸியாக திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேம் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அதாவது அவங்க வந்து வயிற்று தான் பார்த்துட்டான், தப்பாக பார்த்துட்டான், அவங்க தப்பாக பார்த்தாங்கன்னு சொல்ல, இருந்தாலும் அவங்க சொல்ல வந்த மீனிங் அப்படி தானே இருக்கு. என் வயிற்று ஏன் பார்க்குற, வயிற்று ஏன் பார்க்குற அப்படின்னு சொல்றது ரொம்பவே ஒரு தப்பான விஷயம் தான். அவங்களோட ஆட்டிடியூட் தான் அங்கே தப்பாக இருந்தது. அது யாருமே கொஸ்டின் பண்ணல. ஆனால் Aadhirai தான் ஃபர்ஸ்ட் அது கொஸ்டின் பண்ணாங்க. இந்த மாதிரி கெமி நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு, நீ இப்படி பேசக்கூடாது, நீ பேசுறது வெளியே தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நோட்டீஸ் பண்ணது இவங்க தான். இப்போ இந்த பிரச்சனையிலையும் அவங்க மட்டும் தான் வாய்ஸ் ரைஸ் பண்றாங்க. அதாவது kamrudin கிட்ட வந்து அவர் தப்பு பண்ணிடுவாரா, நான் வந்து வேலை செய்யவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாத, நானும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி யார் சொல்றது, kamrudin சொல்றாரு. அவர் வேலை செஞ்சார் தான், இல்லைன்னு சொல்ல. என்ன ரொம்பவே கொஞ்சம் லேசியாக வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. பயங்கரமா இன்ட்ரெஸ்டடாக யார் வேலை செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா சபரி மட்டும் தான். நம்மளே பார்த்தோம். ஏன்னா சபரி மட்டும் தான் ஃபுல் டைம் அங்கே உட்காந்து அவர் வந்து வேலை செஞ்சு, அதாவது அது மேட்ரு வேலைன்னா என்ன, அங்கே வந்து தண்ணி வருதா இல்லையா, அந்த லைட் எரியுதா இல்லையா அப்படின்றத நோட்டீஸ் பண்ணணும். அதுதான் இவனுங்க வேலை வேலை வேலைன்னு பயங்கரமாக சொல்லிட்டு இருக்கானுங்க. எனிவேஸ் அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா சபரி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனால் kamrudin என்னன்னா அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போவார். மிச்ச டைமில் எங்கெங்க போவார், அப்போ உள் வீட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே போய் திவாகரை நோண்டிட்டு இருப்பாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா kamrudin வேலை. ஸோ இந்த திவாகரை நோண்டுறது தான் ஃபுல் டைம் வேலையை அவர் பார்த்துட்டு இருந்தாரு. பார்ட் டைம் வேலையை தான் தண்ணி பிடிக்கிறத பார்த்துட்டு இருந்தாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா மனுஷன் தோத்து போயிட்டாப்ல. இந்த பார்ட் டைம் வேலையை பார்த்தார்ல, சரி ஓகே நேற்று ஒரு நைட்டு மட்டும் தான் உங்ககிட்ட பொறுப்பாக ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு போனாங்க, இன்னைக்கு நைட்டு கரெக்டாக, அதாவது இவர் தான் இன்சார்ஜ், யாரு kamrudin தான் இன்சார்ஜ்.
ஆனால் அதுக்கு வந்து அசிஸ்டன்ட் தான் பார்த்தீங்கன்னா சபரி. அசிஸ்டன்ட் ஒழுங்காக வேலை செய்கிறான், இன்சார்ஜ் ஒழுங்காக வேலை செய்யல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த இன்சார்ஜை போட்டு கும்மு கும்முன்னு கும்முனா தான் எல்லாம் கரெக்டாகும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா kamrudin உண்மையிலே தூக்கம் வருதுன்னா என்ன பண்ணிருக்கணும், போய் வேற யாராவது எழுப்பியிருக்கணும். ஆக்சுவலாக கரெக்டாக தானே பண்ணிருக்கணும். உண்மையிலே என்னால் முடியலப்பா, ரொம்ப தூக்கம் வருது அப்படின்னா போய் வேற யாராவது எழுப்பி விட்டுட்டு, இல்லை சபரியை போய் எழுப்பி விட்டு நீ போய் பார்த்துக்க மச்சான், நான் போய் படுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகணும். அதை விட்டுட்டு எவங்கிட்டையும் சொல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போய் எல்லாம் தூங்குங்க அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்டுட்டு இவன் போயிட்டு தூங்கிட்டானா அப்போ எங்கே அங்கே எப்படிப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும்? தண்ணி இல்லைனா இப்போ ஓகே ஏதோ ஐம்பது லிட்டர் இருக்குன்றாங்க, இந்த ஐம்பது லிட்டர் தண்ணிக்கு மேலே பிக் பாஸ் தண்ணியே கொடுக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க? காலையில் கூட பார்த்தேன், திவாகர் இருக்கார்ல, அவர் போய் ஸ்விமிங் பூலில் போய் தண்ணி எடுக்கிறாரு. kamrudin வந்து அதுலேருந்து எடுக்கக்கூடாதுங்க எடுக்கக்கூடாதுங்க சொல்ல, நீ கிடக்கிற வெண்ண நான் எடுக்கிறேன்னா சொல்லிட்டு இவர் பாட்டுன்னு எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. இவர் இப்போ திவாகர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இன்னொன்று இன்னும் இதே மாதிரி தண்ணி கம்மியாச்சுன்னா எல்லாருமே அங்கேருந்து எடுக்கணும், ஸ்விமிங் பூலில் தான் தண்ணி எடுப்பாங்க. ஏன்னா குடிக்கிற தண்ணி வந்து கொடுத்துட்றாங்க. வாட்டர் கேனில் பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணி வந்து ஒவ்வொரு ஆளுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறது, அப்புறம் குளிக்கிறதுக்கு, அதுக்கடுத்து பாத்ரூம் போனால் அது கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி தான், அதான் டேங்க்ல இருக்க தண்ணி தான். ஸோ இது இல்லாத பட்சத்தில் ஸ்விமிங் பூலில் இருக்க தண்ணி தானே எடுப்பாங்க. தலைவன் போய் நீ என்ன வேணா சொல்லு, எவன் என்ன சொல்கிறது, நான் பாட்டுன்னு போய் மொண்டுன்னு போகிறேன்னு சொல்லிட்டு குளத்துல முள்ளுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பக்கெட்டை போட்டு மொண்டுக்குன்னு எடுத்துன்னு போயிட்டே இருக்காப்புல. ஸோ அது வந்து ஸ்டார்டிங் தான். உன் நான் சொன்ன மாதிரி எல்லாருமே அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ ரெஸ்பான்சிபிளான ஒரு வேலையை kamrudin கொடுத்தா இவர் பாட்டு போயிட்டு அங்கே படுத்துறாருன்னா கொஸ்டின் ரைஸ் ஆக தான் செய்யும். அதே மாதிரி சரி ரைஸ் பண்ணுறாங்களே, அங்கே தப்பு பண்ணிட்டேன், சரி சாரி பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், அடுத்த வாட்டி கொஞ்சம் பா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும், சரி ஓகே அப்படின்ற மாதிரி தான் பேசணுமே தவிர நான் என்ன வேலை செய்யாமையே இருக்கேன், நானும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அப்போ ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு காண்டாகுமா ஆகாதா? அதனால தான் Aadhirai என்ன கேட்குறாங்க, நீ வேலை செய்யலை வேலை செய்யலைன்னு சொல்ல, ஆனால் அந்த இடத்துல உங்கள்கிட்ட தானே பொறுப்பு கொடுத்துட்டு போனாங்க, நேற்று நைட்டு நீ தானே அங்கே இருந்திருக்கணும், நீ இருக்க வேண்டிய இடத்துல நீ இல்லைனா உன்னை கேள்வி கேட்க தான் செய்வாங்க அப்படின்ற மீனிங்கில் தான் அவங்க கேள்வி கேட்குறாங்க Aadhirai. அதுக்கு வந்து இவர் எப்படி பொறுப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறான்னா, அந்த மாதிரி நான் அங்கே இருந்தேன், நான் இந்த வேலை மட்டும் இல்லை நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி சொல்கிறது, அங்கே வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசியாக பேசிட்டு இருக்காரு kamrudin. அதனால தான் பார்த்தீங்கன்னா Aadhirai கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு, நீ வந்து இது வந்து உன்னோட பிரச்சனை இல்லை, நீ அமைதியா இரு அப்படின்ற மாதிரி. அங்கே தான் Aadhirai சொல்கிறாங்க, இது ஏன் பிரச்சனை, எனக்கும் தண்ணி தேவைப்படுது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறதுக்கான கரெக்டான அவங்க வேல்யூ இருக்குது. ஏன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே அதில் அஃபெக்ட் ஆகிறாங்க. இவரு போய் தூங்குனதால ஏன் இப்போ எப்படி சொல்கிறது, வீட்டில் இருபது பேர் இருக்காங்கன்னா அதில் பத்து பேர் குளிக்க முடியாது. இது வந்து பெரிய பிரச்சனை ஆக்சுவலாக. இது இருபது பேர் குளிக்க முடியாது, பத்து பேர் தான் குளிக்க முடியும் அப்படின்னும் போது இப்போ ஒருத்தனுக்கு லூஸ் மோஷன் வந்துச்சு, ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை போறான்னா அவனுக்கு தண்ணி இல்லை, வேற வழி. இவனுங்க எப்படிப்பட்ட ஒரு சூழலில் மாட்டிக்கிட்டு இருக்கானுங்கன்னா, பிக் பாஸ் வீடு ஒரு லக்ஸுரியான வீட்டை கட்டி கொடுத்துட்டு அந்த வீட்டில் தண்ணி இல்லாமல் ரொம்ப ஒரு பாலைவனத்தில் இருக்க மாதிரி இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வசமாக சிக்கிட்டாங்க. ஸோ தண்ணி கம்மியாக அந்த ஐம்பது லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா குறைய குறைய பிக் பாஸை திட்டுறாங்களோ இல்லையோ கமுருதினை போட்டு கிளி கிளி கிளின்னு கிளிப்பாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அதனால தான் பிக் பாஸ் வந்து படம் போட்டு காமிச்சாரு. அவர் நார்மலாக கூட தண்ணி விட்டுருவாங்க. ஆனால் இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் வேணும்னே தண்ணியை கட் பண்ணுவாங்க. ஏன்னா பிக் பாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையை எப்படி பெரிய பிரச்சனையாக மாற்றலாம் தான் யோசிப்பாங்க தவிர அதை ஆஃப் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா ஆஃப் பண்ணால் அவங்களுக்கு கண்டென்ட் இல்லையே. ஸோ அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, இப்போ இந்த ஐம்பது லிட்டர் இருக்கா குறையட்டும், ஐம்பது லிட்டரும் காலி ஆகட்டும், தண்ணி இல்லாமல் இவனுங்க இருக்கட்டும், அப்போ தான் எல்லாம் இன்னும் kamrudin அடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Aadhirai ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
Aadhirai இப்போ ஸ்டார்ட் தான் பண்ணியிருக்காங்க, இன்னும் பெருசாக பொங்கலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து தண்ணி குறைய குறைய ஒவ்வொருத்தரும் காண்டாகும், காண்டாக காண்டாக கமருதீனை பார்ப்பாங்க. கமருதீனுக்கு வாய் சும்மாவே இருக்காது, ஏற்கனவே துடுக்கா பேசுவாப்ல. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசினா மொத்த பேர் சேர்த்து மொத்து மொத்துன்னு மொத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வீக் நாமினேஷன் இருக்குல்ல, மொத்த பேரும் கமருதீனை போட்டு குத்து குத்து குத்துன்னு குத்த போறாங்கன்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போதைக்கு போகிறத பார்க்க என்ன எனக்கு என்னமோ தெரியுது. In case Kamrudin next week வந்தால் எவிக்ட் ஆவாரா இல்லையா, உங்களோட ஒப்பீனியனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுன்னா எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இன் இன்கேஸ் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கலையரசனும் பிரவீன் காந்தியும் எவிக்ட் ஆயிட்டாங்கன்னா kamrudin வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வீக்கான ரெண்டு பிளேயர் போயிட்டா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீக்கான பிளேயர் kamrudin தானே, kamrudin போகிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. இப்போ kamrudin வந்து பார்த்தீங்கன்னா திவாகரை விட்டுட்டு ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆதிரை அந்த மாதிரி மற்ற கண்டஸ்டன்ட் வந்து எதிர்க்கிறதெல்லாம் அவங்க பக்கம் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுக்கப்புறம் kamrudin வந்து திவாகரை அட்டாக் பண்ண மாட்டாரு, அதாவது திவாகரை வந்து பாடி ஷேமிங் பண்ண மாட்டாரு, திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா ஓவரா நக்கல் பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இல்லைங்க, இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் தான் அது எல்லாமே, முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி டார்கெட் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுன்னா kamrudin வந்து காலையில் திவாகர் ஒரு டாஸ்க் பண்ணார்ல, kamrudin மட்டும் இல்லை நிறைய பேருக்கு அந்த டாஸ்க் பண்ணதுக்கப்புறம் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா திவாகர் வந்து உண்மையிலே ஆக்டிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்க பர்சன் அப்படின்ற மாதிரி சில பேர் ஃபீல் பண்ணதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா லைவ்ல வந்து அவர் அந்த இது செஷன் முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு ஹவர் வெயிலேருந்து அது பண்ணிட்டு இருந்தார். பண்ணி முடிச்சோன்னு எல்லாருமே அவ்வளோ பாராட்டு வந்து அவருக்கு தெரிவிச்சாங்க. ஆனால் உங்களை என்னமோ நினைச்சேன், நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்கல அப்படின்ற மாதிரி நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் kamrudin இதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சிப்பாரு அப்படின்ற மாதிரி நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.